Hello friends, welcome to Velrajan Crime Diaries. எந்த ஒரு கிரைம் கேஸ்லையும் சர்வைவல் ஸ்டோரிக்குன்னு தனியாக ஒரு இடம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கிரைமில் அந்த விக்டிம் கொலை செய்யப்பட்டாங்கன்னா அது 10ஓட ஒரு 11வது கொலையாக புரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஒரு சீரியல் கில்லர்லேருந்து ஒரு விக்டிம் தப்பிச்சு வந்துட்டாங்க அப்படின்னா அந்த கதைக்குன்னு ஒரு தனி வேல்யூ இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ரீசெண்டாக வந்த மஞ்சுமல் பாய்ஸ் அப்படிங்கிற அந்த படத்தை எடுத்துப்போம். அது 2006ஆம் வருஷம் ஒரு நடந்த இன்சிடென்ட். அந்த இன்சிடென்ட் எப்படி இதுக்கு முன்னாடி குணா கேவ்ல நடந்த இன்சிடென்ட்டை விட தனித்துவமாக இருக்கு அப்படின்னா, அதுக்கு முன்ன ஏற்கனவே 12 பேர் விழுந்து இறந்து போயிருக்காங்க. பட் அந்த குழிக்குள்ள 13ஆ விழுந்த இந்த நபரை அவரோட நண்பர் போய் காப்பாற்றிட்டு வந்ததுனால தான், அவர் சர்வைவல் ஆனதுனால தான் இந்த ஸ்டோரியை பற்றி இப்போ வரைக்கும் இந்த உலகம் ஃபுல்லாக பேசிட்டு இருக்காங்க. ஸோ சர்வைவல் ஸ்டோரிக்குன்னு எப்போவுமே கிரைம் கேஸில் ஒரு தனி இடம் உண்டு. அந்த மாதிரி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கேஸில் ஒரு 15 வயசு சிறுமியை ஒரு நபர் கடத்திட்டு போயிறாரு. அந்த நபர்கிட்ட இருந்து தன்னோட சமயோஜித புத்தி மூலமா எப்படி இந்த சிறுமி தப்பிச்சு வந்து இந்த உலகுக்கு தான் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா இருந்தாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம அந்த கேஸ்ல ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போறோம். நீங்க ஒரு பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, இல்லை உங்க வீட்டில் டீனேஜ் பசங்க இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை நீங்க தாராளமாக போட்டு காமிங்க. நம்ம குழந்தைகளுக்கு படிப்பை சொல்லித்தரோம், உடல் ஆரோக்கியத்தை சொல்லித்தரோம். பட் இந்த மாதிரி சர்வைவல் ஸ்கில்லையும் நம்ம பசங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம பார்க்க போற கேஸ் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். இந்த வீடியோவோட இறுதியில குழந்தைகள் பாதுகாப்பு சம்பந்தமா பல முக்கியமான விஷயங்களை சொல்ல போறேன். இதுக்கு முன்னாடி நான் வீடியோவில் சொல்லாத சில புதுமையான விஷயங்களையும் சொல்ல போறேன். ஸோ பெற்றோர்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படி அந்த 15 வயசு சிறுமிக்கு என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோவை லைக் பண்ணிட்டு வழக்கம் போல் நீங்கள் கொடுக்குற ஸ்டார் ரேட்டிங் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக்கும் கமெண்ட்டும் ஸ்டார் ரேட்டிங் தான் என்னோட வீடியோவை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு மிகவும் உதவியாக இருக்கு. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் மிகவும் நன்றி. யூஎஸ்ல இருக்க சவுத் கரோலினா அப்படிங்கிற ஸ்டேட்ல வெஸ்ட் கொலம்பியா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல 2002ஆம் வருஷம் ஜூன் மாதம் 24ஆம் தேதி காரா ராபின்சன்கிற 15 வயசு மதிக்கத்தக்க ஸ்கூல் படிக்கிற ஒரு பொண்ணு தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஹெதர் அப்படிங்கிற ஒரு பொண்ணு வீட்டில் போயிட்டு ஒரு நாள் ஸ்டே பண்றாங்க. அவங்க அம்மாவோட பெர்மிஷனோட போயிட்டு இந்த பொண்ணு வீட்டில் நைட்டு ஃபுல்லாக ஜாலியாக தங்குறாங்க. மறுநாள் வரைக்கும் தன்னோட ஃப்ரெண்டு வீட்டில் தங்கலாம் அப்படிங்கிற பிளான்ல தான் போறாங்க. ஸோ மறுநாள் காலையில் இந்த ஹெதரோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே வேலைக்கு போயிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு 15 வயசு பொண்ணுங்களோட பிளான் என்ன அப்படின்னா, அவங்க வீட்டிலேருந்து சில மைல் தொலைவில் ஒரு லேக் இருக்கு, அங்கே போய் ஜாலியாக ஸ்விம்மிங் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே அவங்க பெற்றோர்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்கி வச்சிருக்காங்க. ஸோ காலையில் ஒரு 9 மணிக்கு இவங்க கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான்ல இருக்கும்போது இந்த ஹெதரோட அம்மா ஆஃபீஸுக்கு போனதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி இந்த ஹெதர் கிட்ட ஒரு தகவல் சொல்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி நிறைய கார்டன் இருக்கு, நான் காலையில் அந்த கார்டனுக்கெல்லாம் தண்ணி விடுறதுக்கு மறந்துட்டேன், நீங்கள் ஜஸ்ட் போகிறதுக்கு முன்னாடி எல்லா ஃப்ளவருக்கும் கொஞ்சம் தண்ணி மட்டும் விட்டுட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா சொல்கிறாங்க.
அப்போ ஹெதர் ஏற்கனவே பாத்ரூமில் குளிக்க போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்கும்போது அப்போது தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு காரா ராபின்ஸ்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, காரா நான் குளிக்க போகிறேன், நீ அந்த ஃப்ளவருக்கு எல்லாத்துக்கும் தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீ குளி, நம்ம கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு ஹெதர் குளிக்க போயிடுறாங்க. இந்த காரா ராபின்சன் அங்கே வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற கார்டனில் இருக்கிற எல்லா செடிகளுக்கும் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. அப்போது அவங்க வீட்டுக்கு கேட்டுக்கு பக்கத்தில் கிரீன் கலரில் ஒரு கார் இப்படி கிராஸ் பண்ணி போகுது. ஜஸ்ட் ஒரு சின்ன ஹார்ன் மட்டும் அடிக்கிறாங்க. காரை அப்படி திரும்பி பார்க்குறாங்க. பட் அவங்க வேலையை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்குள்ள அந்த கார் திரும்பவும் இவங்க காம்பவுண்டு கேட்டை கிராஸ் பண்ணி போகுது. பட் இந்த டைம் அந்த கார் இவங்க வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்குது. அந்த வீட்டோட டிரைவேல வந்து கார் நிற்கிது. அதுக்கு உள்ள இருந்து பக்காவா ப்ரொஃபஷனலாக ஒரு சேல்ஸ்மேன் மாதிரி இருக்கிற ஒரு மிடில் ஏஜ் மேன் ஒருத்தர் இறங்கி வராரு. கை நிறைய நிறைய மேகசினை வச்சிருக்காரு. அப்போ காரா கிட்ட கேட்குறாரு, நாங்கள் இந்த மாதிரி மேகசின் சேல்ஸ் பண்ணுற ஒரு பர்சன், உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா அப்பா யாராவது இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அப்போ காரா ராபின்சன் சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை, நான் என்னோட ஃப்ரெண்டு வீட்டில் வந்து தங்கியிருக்கேன். பட் என்னோட ஃப்ரெண்டு அம்மா அப்பாவும் இப்போ வீட்டில் இல்லை, நானும் என் ஃப்ரெண்டும் தான் தனியாக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வாலண்டியராக ஒரு வாக்குமூலத்தை அந்த நபர்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த நபர் என்ன சொல்றாரு, that's okay fine, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் இன்னொரு நாள் வர்றேன், இந்த கையில் வச்சிருக்க ஒரு 4-5 மேகசினை உங்கள் ஃப்ரெண்டோட அம்மா அப்பா வந்தால் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு காரா ராபின்சனோட பக்கத்தில் வந்துட்டு அந்த மேகசினை அந்த நபர் கொடுக்க போறாரு. காரா ராபின்சனும் அந்த மேகசினை இப்படி வாங்குறப்போ அந்த நபர் தன்னோட பைக்குள்ள ஒரு துப்பாக்கி எடுத்து அவங்க நெத்தியில் இப்படி வைக்கிறாரு. இவங்களுக்கு ஒரு செகண்ட் என்ன நடக்குதுன்னே தெரியல. அந்த நபர் காரா கிட்ட என்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாருன்னா, ஃபர்ஸ்ட் சத்தம் போடக்கூடாது, நான் சொல்றதெல்லாம் நீ செஞ்சேன்னா உன்னை நான் உயிரோட விட்டுருவேன், ஒழுங்கு மரியாதையா வந்து என்னோட கார்ல ஏறுங்கிற மாதிரி சொல்றாரு. இவங்களுக்கு ஒரு செகண்ட் என்ன மாதிரி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல. அந்த வீட்டை சுத்தி நெய்பர்ஸ் மாதிரி பக்கத்துல யாருமே இல்லை, அவங்க ஃப்ரெண்டும் குளிக்க போயிட்டாங்க. வேற வழியே இல்லாம தான் உயிர் வாழணும்னா இந்த நபர் சொல்றதை கேட்டுதான் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த நபரோட காருக்குள்ள ஏறுறாங்க. காரோட பின் சீட்ல ஒரு மிகப்பெரிய பிளாஸ்டிக் கண்டெய்னர் அந்த நபர் வச்சிருக்காரு. அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ள இந்த காரா ராபின்சனை படுக்க சொல்லிட்டு அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை மூடிறாரு. அதோட மூடியையும் க்ளோஸாக மூடிறாரு. கொஞ்ச தூரத்தில் காரை எடுத்துக்கிட்டு அந்த காம்பவுண்டை விட்டு வெளியில போறாரு. காரா ராபின்சனுக்கு அப்பயே புரிஞ்சு போச்சு தன்னை கடத்திட்டு போறாரு. ஸோ இதுக்கப்புறம் இந்த கார் எங்கெல்லாம் போகுது அப்படிங்கிற ஒவ்வொரு மூமெண்ட்டையும் அவங்க ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அந்த கார் அவங்க காம்பவுண்ட் கேட்லேருந்து வெளியில போகுது. ஃபர்ஸ்ட் ரைட்ல டர்ன் பண்றாங்களா லெஃப்ட்ல டர்ன் பண்றாங்களா அப்படிங்கிறத ஜஸ்ட் மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டே வர்றாங்க. அதுக்கப்புறம் எத்தனை இடத்துல ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு, எத்தனை இடத்துல டிராஃபிக் சிக்னல் இருக்கு, எத்தனை இடத்துல இந்த கார் ஸ்லோவாக போகுது ஃபாஸ்ட்டாக போகுது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டாதான் இன்கேஸ் நாளைக்கு திரும்ப இந்த நபர்கிட்ட நம்ம உயிர் தப்பிக்கவோ இல்லை போலீஸ்கிட்ட இந்த நபரை பிடிக்க உதவி செய்ய முடியுமா அப்படின்னு மைண்டில் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டே வர்றாங்க. அதே டயத்தில் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னருக்குள்ள இந்த நபர் அவங்கள அடைச்சி வச்சிருக்கும் போது அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரோட சீரியல் நம்பர், அதோட மேனுஃபேக்சரர், எப்போ மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கு. அதையும் மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.
அப்படியே ஒரு 10-15 நிமிஷம் டிராவல் பண்ணதுக்கப்புறம் ஒரு டெசர்டட் ஏரியாவில் போயிட்டு இந்த கார் நிற்கிது. அப்போ அந்த நபர் கார்லேருந்து வெளியில் வந்து இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை திரும்ப திறந்து என்ன நினைச்சாருன்னு தெரியல. இப்போ இந்த காரா ராபின்சன் சத்தம் போடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க வாயை ஃபுல்லாக துணியால் கட்டிட்டு அவங்களோட கை கால்கள் ரெண்டையுமே கட்டிட்டு திரும்பவும் அதே பிளாஸ்டிக் கண்டெய்னருக்குள்ளே போட்டுறாரு. இப்போ திரும்பவும் அந்த டிரைவ் கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. இவங்களால காரா ராபின்சன் ஜஸ்ட் அந்த கார் எங்கெல்லாம் போகுது அப்படிங்கிறத மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டே வராங்க. ஃபைனலாக ஒரு 1 hour travel பண்ணதுக்கப்புறம் அந்த கார் ஒரு இடத்துல போய் நிற்கிது. அப்போ அந்த கார் நிற்கிறத இவங்க உணர்ந்துடுறாங்க. அந்த நபர் இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை எடுத்துட்டு அப்படியே ஒரு சிமெண்ட் பிளாக் மேலே அப்படியே ரோல் பண்ணிட்டு போகிறது இவங்களுக்கு தெரியுது. ஸோ தான் ஏதோ ஒரு இடத்துக்கு அந்த நபர் கூட்டிட்டு வந்திருக்காரு, பட் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது இந்த காரா ராபின்சனுக்கு தெரியல. ஃபைனலாக அவர் வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு போனதுக்கப்புறம் அந்த நபர் இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை ஓப்பன் பண்ணி காரா ராபின்சனை வெளியில விட்டு அவங்க வாயில இருக்கிற கட்டு, கை கால்களுக்கு எல்லா கட்டையும் அவிழ்த்து விட்டு அவங்கள சுதந்திரமா இருக்க விடுறாரு. பட் ஒரே ஒரு விஷயம் தான் காரா ராபின்சன் அந்த நபர் சொல்றாரு, நான் சொல்றபடி நீ கேட்டு இருந்தேனா இந்த வீட்டுக்குள்ள சுதந்திரமா உன்னால உயிரோட இருக்க முடியும். தப்பிச்சு போகணும் இல்ல கத்தி உதவி கேட்கணும் அப்படின்னு நீ முயற்சி பண்ணேனா நான் கையில் ஒரு துப்பாக்கி வச்சிருக்கேன், 24 மணி நேரமும் இந்த துப்பாக்கி என்கிட்ட தான் இருக்கும், உன்னை சுட்டு கொலை பண்ணுறதுக்கு நான் ஒரு நொடி கூட தாமதிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங் கொடுக்குறாரு. வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த நபர் நேராக சாராவை ஒரு பெட்ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு உட்கார வச்சுட்டு கையில் ஒரு ஜஸ்ட் ஒரு நோட்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் உன்னோட பேர் என்ன, உன்னோட அம்மா அப்பா பேர் என்ன, நீ எந்த ஸ்கூலில் படிக்கிற, உன்னோட உறவினர்கள்லாம் யார் இருக்கா, உங்கள் சொந்தக்காரங்கள்லாம் யார், அதுக்கப்புறம் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யார், உங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு எல்லா டீட்டெயிலையும் காரா ராபின்ஸ் கிட்ட இருந்து கேட்டு கேட்டு இந்த நபர் நோட்ஸ் எழுத ஆரம்பிக்கிறாரு. இதுலேருந்து காரா என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, தான் யாருன்னு தெரியாம தான் தன்னை கடத்திட்டு வந்திருக்காரு. That means அது ஒரு ரேண்டம் கிட்னாப். என்ன தவிர மேபி ரோட்ல எந்த பொண்ணு தனியா இருந்தாலும் இவன் கடத்திட்டு வந்திருப்பான். தான் யாருன்னே தெரியாம தான் இவன் கடத்திட்டு வந்ததுனால இந்த கடத்தல்காரனுக்கும் தனக்கும் எந்த ஒரு பர்சனலான ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அவன் சொல்ற மாதிரி நடந்துக்கிட்டா தான் உயிரோட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவன் என்ன சொன்னாலும் கேட்டு நடக்கிற மனநிலைக்கு இந்த காரா ராபின்சன் வர்றாங்க. ஒரு 1 hour அவங்கள ரிலாக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவங்கள எதுக்காக கடத்திட்டு வந்தானோ அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறான். நேராக இந்த காரா ராபின்சனை பெட்ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்களோட ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக ரிமூவ் பண்ண சொல்லி அந்த சின்ன பெண்ணை முழு நிர்வாணமாக்கி 1 மணி நேரம் 2 மணி நேரம் இல்லை, தொடர்ந்து 14 மணி நேரம் பல முறை அந்த சின்ன பெண்ணோட விருப்பம் இல்லாமல் அவங்க கிட்ட தவறாக நடக்க ஆரம்பிக்கிறான். இந்த சின்ன பெண் என்ன ஃபீல் பண்றாங்க அப்படின்னா, இதுக்கு நான் எதிர்ப்பு தெரிவித்தேன் அப்படின்னா கண்டிப்பாக இங்கிருந்து நான் உயிரோட போக முடியாது, நான் தெரிவிக்கிற ஒவ்வொரு எதிர்ப்பும் நான் தப்பிக்குரிய சான்ஸை குறைக்கும், அதே டயத்தில் தன்னோட உயிருக்கும் ஒரு மிகப்பெரிய ஆபத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதுனால அவங்க என்ன மாதிரி அந்த சுச்சுவேஷன் அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவன் பண்ணுறது இவங்களுக்கு பிடிக்கல, பயங்கர அருவருப்பாக இருக்கு.
தன்னோட உடல் வேணா அவங்கிட்ட இருக்கலாம், பட் தன்னோட மனசை தனக்கு பிடிச்ச ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு இவன் 14 மணி நேரமா இவன் கொடுத்த டார்ச்சர் எல்லாத்தையும் பொறுமையா தாங்கிட்டு அதை அழகா ஹேண்டில் பண்ணிட்டு வந்திருக்காங்க. தன்னோட வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் காரா ராபின்சனை இவன் லிவிங் ரூம் கூட்டிட்டு வர்றான். ரெண்டு பேரையும் அப்படியே சோஃபால உட்கார வச்சுட்டு ரெண்டு பேரும் டிவி பார்க்குறாங்க. அப்போ காரா ராபின்சன் கிட்ட ரொம்ப கேஷுவலாக பேச ஆரம்பிக்கிறான். உன்னோட ஸ்கூல்லாம் எப்படி இருக்கு, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு. இது வரைக்கும் என்ன நடந்தது அப்படிங்கிறத பத்தி பெருசா எடுத்துக்காம ஒரு சாதாரணமாக கேஷுவலாக அவன் பேச ஆரம்பிக்க விட்டு இப்போ காரா ராபின்சனும் என்ன ஃபீல் பண்றாங்க, இந்த இடத்துல ரொம்ப கிளவரா அவங்க ஒரு ப்ளே பண்றாங்க. இன்கேஸ் அவங்ககிட்ட மூஞ்சி தூக்கி வச்சுட்டோ அழுதுட்டோ ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சா ஒண்ணுமே நடக்க போறதில்ல. அவனோட நம்பிக்கையை நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து தப்பிக்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால இவங்களும் கேஷுவலாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டாங்க. ஓகே, உங்களை பத்தி சொல்லுங்க, உங்க பேர் என்ன, உங்களுக்கு திருமணம் ஆச்சா, உங்களுக்கு பசங்க இருக்காங்களா, எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க, என்ன ஒர்க் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேஷுவலாக பேசுறாங்க. பட் அதுக்கு பின்னாடி இந்த காரா ராபின்சனோட பிளான் என்ன அப்படின்னா, இவனை பத்தி எவ்வளவு தகவல் திரட்ட முடியுமோ அவ்வளவு தகவலை அவங்க அவனுக்கு தெரியாம திரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த நபர் என்ன ஃபீல் பண்றான், ஓகே இந்த பொண்ணு நம்ம கிட்ட ரொம்ப கேஷுவலா ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கேஷுவலா அவனோட ஸ்டோரி எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறான். நான் சரியா ஸ்கூலுக்கெல்லாம் போல, ஸோ ஸ்கூல் ட்ராப் அவுட் ஆயிட்டேன், அதுக்கப்புறம் 9 வருஷம் நான் ஆர்மியில வேலை பார்த்துட்டு இப்போ திரும்ப ரிட்டையர் ஆகி வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி யாருக்குமே தெரியாத சில தகவலை நம்பி காரா ராபின்சன் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறான். ஸோ ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஃப்ரெண்டு மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஈவன் அந்த வீட்டில் கேஷுவலாக வீடை கூட்டுறது, துடைக்கிறது அப்படின்னு நிறைய வேலைகளை காரா ராபின்சன் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. பட் அவங்க செய்கிற ஒவ்வொரு வேலைக்கும் பின்னாடியும் இந்த நபரை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த வீட்டை துடைக்கும் போது அந்த வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்குது. அந்த ஃப்ரிட்ஜில் நிறைய விசிட்டிங் கார்டை அவன் ஒட்டி வச்சிருக்கான். ஒவ்வொரு விசிட்டிங் கார்டில் இருக்க அட்ரஸையும் அவங்க மெமரைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்கேஸ் நாளைக்கு இவங்கிட்ட தப்பிச்சு போனதுக்கு அப்புறம் இந்த விசிட்டிங் கார்டில் பார்த்த அட்ரஸுக்கு போனால் இந்த நபரை பற்றி நம்மளுக்கு தகவல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன டெலிஃபோன் பில்ல இருந்து எலக்ட்ரிசிட்டி பில் அப்படின்னு எங்கெல்லாம் எதெல்லாம் பார்க்குறாங்களோ எல்லா தகவலையும் மைண்டில் கம்ப்யூட்டர் மாதிரி ரிஜிஸ்டர் பண்ண வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே சில மணி நேரங்கள் உருண்டோடி போது இவங்களுக்கு அவன் ப்ராப்பராக லஞ்ச் பண்ணி தர்றான். இந்த டயத்தில் உள்ள குளிக்க போன ஹெதர் அப்படிங்கிறவங்க வெளியில வந்து பார்க்கும்போது வெளியில நின்றுட்டு இருந்த தன்னோட ஃப்ரெண்டை காணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பயங்கர குழப்பமாயிருச்சு. Because அவங்க பைப்ல ஹோஸ்ல செடிகளுக்கு தண்ணி ஊற்றி விட்டுட்டு இருக்காங்க. பைப்பை கூட க்ளோஸ் பண்ணாம விட்டுட்டு போனதுனால இந்த ஹெதருக்கு ஒண்ணுமே புரியல. தன்னோட ஃப்ரெண்டுக்கு ஏதோ ஒரு ஆபத்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த காரா ராபின்சனோட அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அவங்களும் பதட்டமா இங்கே கிளம்பி வந்து போலீஸ்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாங்க. போலீஸ் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி டீனேஜ் பசங்கள்லாம் ஈஸியாக ஓடி போவாங்க வருவாங்க, ஸோ 24 மணி நேரத்துக்கு குறைஞ்சி எங்களால் கம்ப்ளைண்ட் எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. Because யூஎஸ்ல அந்த மாதிரி ஒரு ரூல் இருந்தது. இந்த மாதிரி டீனேஜ் பசங்களாம் என்ன பண்ணுவாங்க, அம்மா அப்பா கிட்ட கோச்சிக்கிட்டு இல்லை சண்டை போட்டுக்கிட்டு வீட்டை விட்டு ஓடி போயிடுவாங்க. ஒரு 10 ஹவர்ஸ்ல திரும்ப வந்துருவாங்க. ஸோ மினிமம் அவங்க காணாமல் போய் 24 ஹவர்ஸ் ஆனாதான் அஃபிஷியலாக போலீஸ் கம்ப்ளைண்ட் எடுக்க முடியுங்கிறதுனால அவங்க அம்மாவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் காரா ராபின்சன் எப்படி இந்த நபர்கிட்ட இருந்து ஏமாத்தி தப்பிச்சு போகலாங்கிற மாதிரி முயற்சி பண்றாங்க. ஸோ பேரலாக அந்த கடத்தல்காரனோட நம்பிக்கையை இவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கடத்தல்காரன்ட்ட சொல்கிறாங்க, நான் பாத்ரூம் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அந்த கடத்தல்காரன் என்ன சொல்கிறான், நீ உள்ளே போ, ஆனால் டோரை க்ளோஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனோட தான் உள்ளே அனுப்புகிறான். பட் இவங்களோட பிளான் என்ன அப்படின்னா, மேபி அங்கே ஒரு வெண்டிலேட்டர் இருந்துச்சுன்னா அது வழியாக தப்பிச்சு போக முடியுமா அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணுறாங்க. பட் இப்போ அதுக்கும் சான்ஸ் இல்லை. சரி, பாத்ரூமில் போய் யூஸ் பண்ணும்போது பாத்ரூமை நல்லா க்ளோஸாக மானிட்டர் பண்ணுறாங்க. இதுல இருந்து இந்த நபரை பற்றி ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்க்கும்போது பெண்கள் பயன்படுத்துகிற சில அழகு சாதன பொருட்கள் அந்த பாத்ரூமில் இருக்கிறத பார்க்குறாங்க. அதை பார்த்தவொன்னே இவங்களுக்கு மனசில் ரெண்டு விஷயம் தோணுது. ஒன்று, இவனுக்கு திருமணமாகி மனைவி கூட இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கலாம், அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் அடிக்கடி வந்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறதுனால. பட் கண்டிப்பாக இவன் ஒரு பெண்ணோட தான் இங்கே வசிக்கிறான் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது. அப்போ ஒரு லேடிஸ் பயன்படுத்துகிற ஒரு ஹேர் ப்ரஷ் இருக்கு. அந்த ஹேர் ப்ரஷ்ல பார்க்கும்போது அதில் ஜஸ்ட் ஒரு ரெட் கலரில் நிறைய முடிகள் இருக்கிறத பார்க்குறாங்க. சில பெண்கள் பார்த்தீங்கன்னா ஹேர் கலரிங் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ப்ரஷ்ஷில் அந்த முடியை பார்க்கும்போது நல்ல ஒரு ப்ளீட் ரெட் கலரில் இருந்ததுனால இந்த கடத்தல்காரன் கூட தங்கியிருக்க பெண்ணோட முடியோட கலர் ரெட் கலரில் இருக்குது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான பாயிண்ட்டை மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு முக்கியமான விஷயம் லேட்டர் பாயிண்ட் ஆஃப் டைம் அவங்களுக்கு மிகவும் உதவியாக இருந்திருக்கு. ஜென்ரலாக இந்த மாதிரி கடத்தக்காரங்க ஒரு குழந்தையோ இல்லை ஒரு பெண்ணையோ கடத்திட்டு போகும்போது ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கான்சியஸாக இருப்பாங்க, அவங்க தப்பிச்சு போயிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். பட் இந்த காரா ராபின்சன் இந்த கடத்தல்காரன் கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருந்ததுனால இப்போ அவனுக்கு ஒரு சின்ன நம்பிக்கை வந்துருச்சு, இந்த பொண்ணு கண்டிப்பாக நம்மளை மீறி தப்பிச்சு போக மாட்டான்னு சொல்லிட்டு அவனும் இந்த பெண்ணுக்கு ஒரு கொஞ்சம் சுதந்திரம் கொடுக்க ஆரம்பிக்கிறான். இப்படியே சில மணி நேரம் உருண்டோடி போது நைட்டு வந்துடுது. காரா ராபின்சனுக்கு அவன் டின்னர் பண்ணி தரான். நைட்டு இவங்களை தனியாக தூங்க வச்சா இந்த பெண் தப்பிச்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால அவங்க கடைசியாக குடிச்ச மில்கில் சில தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்து காரா ராபின்சனை தூங்க வைக்கிறான். ஒரு பெட்ல ஒரு பக்கம் அவங்கள தூங்க வச்சு அவங்க கை ரெண்டையும் இறுக்கமாக கட்டி அந்த கட்டில் இருக்க ஹெட்போர்டில் கட்டுறான். அதுக்கப்புறம் கால் ரெண்டையும் இறுக்கமாக கட்டி கட்டிலுக்கு கீழ் பகுதியில் இருக்கிற அந்த பகுதியில் ஸ்ட்ராங்காக கட்டிட்டு அதே கட்டில் இந்த நபரும் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறான். காரா ராபின்சனுக்கு காலையில் ஒரு 5 மணி இருக்கும் முழிப்பு வருது. அப்போதான் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க தன்னோட கைகளும் கால்களும் கட்டப்பட்டிருக்கு. பட் இந்த நபர், இவங்களை கடத்திட்டு வந்த அந்த நபர் இப்போ நல்ல தூக்கத்தில் இருக்கிறதுனால இதுதான் இவங்கிட்ட இருந்து தப்பிச்சு போறதுக்கு சரியான தருணம் அப்படின்னு சொல்லிட்டு வாயை வச்சு தன்னோட கை கட்டுகளை அவிழ்க்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஒரு நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் தன்னோட கை கட்டுகளை அவிழ்த்துறாங்க. அதுக்கப்புறம் கால் கட்டுகளையும் அவிழ்த்துறாங்க. இப்போ இவங்க கம்ப்ளீட்டா ஃப்ரீ ஆயிடுறாங்க. அந்த நபர் கட்டில் இவங்களுக்கு பக்கத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கான். ஸோ இவங்க எடுத்தவனே பதட்டமாக போய் டோரை ஓப்பன் பண்ணாம ஒரு நிமிஷம் அந்த கட்டிலில் படுத்துக்கிட்டே இந்த பெட்ரூம்ல டோர் எங்க இருக்கு, அந்த பெட்ரூம் டோரை நான் திறந்துட்டு போனேன்னா மெயின் டோர் எங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி மனசுல ஒரு பிளான் ஒர்க் அவுட் பண்றாங்க.
Because இவங்க எந்திரிச்சு போய் அவசரப்பட்டு பெட்ரூம் டோரை திறக்கிறப்ப அவன் முழிச்சிட்டானா ஈஸியாக வந்து இவங்களை கிராப் பண்ணி திரும்பவும் அவன் இந்த ரூமுக்குள்ளே அடைச்சி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மைண்டில் கிளவராக கிளியராக ஒரு பிளான் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இருக்கிறது ஜஸ்ட் ஒரு 10 செகண்ட் தான். அந்த 10 செகண்ட்குள்ளே பெட்ரூம் டோரை திறக்கணும், அதுக்கப்புறம் இந்த மெயின் டோரை திறந்துட்டு வெளியில் ஓடி போகணும் அப்படிங்கிற பிளானில் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. Because ஒரு டே ஃபுல்லாக இவங்க அவங்க கூட இருந்ததுனால இந்த பெட்ரூம்லேருந்து மெயின் டோர் எவ்வளோ தூரம் இருக்குது, எந்த டைரக்ஷனில் இருக்குது அப்படிங்கிற எல்லா தகவலும் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. So ready get set go அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ஃபாஸ்ட்டாக போய் அந்த பெட்ரூம் கதவை திறந்துட்டு திரும்ப ஃபாஸ்ட்டாக ஓடி மெயின் டோர் கதவை திறந்துட்டு ரோட்டில் எந்த டைரக்ஷனில் போகிறோன்னு தெரியாமையே ஓட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச தூரம் அந்த ரோட்டில் இப்படி ஓட ஆரம்பிக்க விட்டு எதிர்த்தாப்புல ஒரு கார் வருது. அந்த காரை போய் நிப்பாட்டுறாங்க. அந்த கார்லேருந்து 2 பேர் உள்ளே உட்காந்துருக்காங்க. இந்த பெண்ணை பார்த்து புரியல, பட் இவங்க காலில் செருப்பு கிடையாது, ட்ரெஸ்ஸுமே ஆல்மோஸ்ட் ஒரு கலைஞ்ச நிலையில இருக்கு. ப்ளஸ் இவன் கையில் ஒரு ஹேண்ட் கப்பு வேற இவங்களுக்கு ஏற்கனவே போட்டு வச்சிருக்கான். இப்படி அவங்க தலையில அப்படி ஒரு கலைஞ்ச நிலையில இருக்கு. இதை எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது அந்த பசங்களுக்கு ஒன்றும் புரியல. இவங்க சொல்றாங்க, என்ன ஒருத்தர் கடத்திட்டு வந்துட்டாரு, ஒரு நாள் ஃபுல்லாக அடைச்சி வச்சு சித்திரவதை பண்ணிட்டு இருக்காரு, இந்த வீடு தான், எனக்கு இம்மிடியட்டாக என்னை பக்கத்தில் இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் என்னை ட்ராப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பசங்களுக்கு ஒன்றும் புரியல. பட் இவங்க இருக்க சுச்சுவேஷன் வச்சு பார்த்து சரி ஓகே இந்த பெண் சொல்கிறது உண்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு சரி நீ காரில் ஏறுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவ்வளவு பதட்டமான சூழ்நிலையும் அந்த காரா ராபின்சன் மைண்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, because அந்த ரோலில் இவங்களை கடத்திட்டு வந்த அந்த கடத்தல்காரனோட வீடு மாதிரி தான் எல்லா வீடுமே சிமிலராக இருக்குது. அதனால இவனோட வீடு எது அப்படிங்கிறத அவங்க ஜஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணிக்க முயற்சி பண்ணுறாங்க. அதே டயத்தில் இந்த காரில் முன்னாடி இருக்க 2 பேர்கிட்டையும் சொல்கிறாங்க, தயவு செய்து இந்த வீடை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் போலீஸ் கிட்ட சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. பட் அந்த 2 பேரும் இதை கவனிக்காம விட்டுட்டாங்க. இப்போ அந்த 2 பேரும் கொண்டு போய் இவங்களை போலீஸ் ஸ்டேஷனில் விட்டுட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் இவங்க நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. பட் போலீஸ் இவங்களை நம்புறதுக்கு ரெடியாக இல்லை. காலங்காத்தால வந்துட்டு ஒரு 15 வயசு பொண்ணு இந்த மாதிரி கதை சொல்லிட்டு இருக்காளே அப்படின்னு போலீஸுக்கு இவங்க மேலே நம்பகத்தன்மை வரல. சரி இவங்க பேர்ல ஏதாவது ஒரு சின்ன பொண்ணு காணாம போயிருக்கான்னு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணியிருக்காங்களா அப்படின்னு போய் தேடி பார்த்தா எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. ஏன்னா போலீஸ் தான் 24 மணி நேரத்துக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே. அதனால இந்த 15 வயசு சிறுமி சொல்றது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரியல. பட் அப்படியும் போலீஸ் என்ன திங்க் பண்றாங்கன்னா, காலங்காத்தால ஒரு 15 வயசு சிறுமி கையில் அப்படி ஹேண்ட் கப்போட செருப்பு இல்லாமல் வந்து, அதுவும் இவர் அலங்கோலமாக ஒரு நிலையில இருக்கா, எந்த ஒரு பொண்ணாது இப்படி பொய் சொல்வாளா அப்படின்னு சரி ஓகே அப்படின்னு அவங்க சொல்றதை நம்பி போலீஸ் விசாரணை பண்றாங்க. ஸோ இவங்களும் கடத்தப்பட்டதுலேருந்து இப்போ நடந்த வரைக்கும் எல்லாத்தையும் சொல்றாங்க. அப்போ 2 போலீஸ் ஆஃபீஸர் என்ன சொல்றாங்க, சரி ஓகே நீ அவன் வீட்டை காமி, நம்ம போய் அவன் இருக்கானான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. ஸோ காரா இப்போ போலீஸோட அந்த வீட்டோட ஸ்ட்ரீட்டுக்கு கரெக்டாக கண்டுபிடிச்சு போயிட்டாங்க. பட் அங்கே இருக்கிற எல்லா வீடுமே ஒரே மாதிரி இருக்கிறதுனால இவங்களுக்கு இப்போ ஒரே குழப்பமாயிடுச்சு. தன்னை கடத்திட்டு வந்து அடைச்சி வச்சிருந்த அந்த வீடை இவங்களால கண்டுபிடிக்க முடியல. இவங்களை டிராப் பண்ண வந்த அந்த 2 பேருக்குமே இந்த வீடும் ஞாபகம் இல்லை. பட் அப்படி இருந்தால் கூட இந்த காரா ராபின்சன் அவனை கண்டிப்பாக பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை எப்படி பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணுறாங்க.
அப்போது இந்த வீடை எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிட்டு இருக்க ஒரு மேனேஜர் அங்கே இருக்கிற கொஞ்சம் கார்டனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ போலீஸ் அவர்கிட்ட போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. காரா ராபின்சன் என்ன சொல்றாங்கன்னா, இவங்களை கடத்திட்டு வந்த அந்த நபர் எப்படி இருப்பாரு அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை சொல்றாங்க. ஆள் கொஞ்சம் ஹைட்டாக இருப்பான், நல்லா ஒயிட்டாக இருப்பான், கொஞ்சம் குண்டாக இருப்பான், ஃப்ரெஞ்சு பேட் மாதிரி கொஞ்சம் தாடி வச்சிருப்பான். இது வந்து ஒரு விஷயம். அவன் கூட இன்னொரு பெண் தங்கியிருக்காங்க. அந்த பெண்ணோட ஹேர் கலர் ரெட் கலர்ல இருக்கும் அப்படிங்கிற இன்னொரு தகவலையும் சொல்றாங்க. இந்த தகவல் காரா ராபின்சன் எங்க கிடைச்சிச்சு? பாத்ரூம்ல இருக்கிற ஹேர் பிரஷ்ல இருந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஒரு கப்புள், இவங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது அவர் அப்படியே யோசிக்கிறாரு, ஓகே ஓகே, எனக்கு யாருன்னு தெரியும், நீங்க சொல்ற இந்த உருவ அமைப்பை ஒத்த அந்த தம்பதிகள் இந்த வீட்டில் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீட்டை நோக்கி கையை காட்டுறாரு. உடனே ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர் உள்ளே வச்சிருக்க துப்பாக்கியை எடுத்துட்டு இப்படி வச்சுட்டு அந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அந்த நபரை அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் போய் அந்த வீட்டை தட்டி பார்க்குறாங்க. எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. வீட்டு கதவை உடைச்சிட்டு உள்ளே போகிறாங்க. ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. அந்த வீட்டுக்குள்ளே யாருமே இல்லை. எப்போ காரா ராபின்சன் தப்பிச்சு போனாங்களோ அப்போவே தான் போலீஸில் மாட்டிப்போம் அப்படிங்கிற மாதிரி இவங்களை கடத்திட்டு வந்த அந்த நபர் தப்பிச்சு போயிட்டாரு. பட் ஏற்கனவே இந்த காரா ராபின்சன் மேலே போலீஸுக்கு ஒரு சந்தேகம் இருந்தால் கூட இப்போ இவங்க சொன்ன டிஸ்கிரிப்ஷனையும் எந்த பெட்ரூமில் கட்டில் இவங்களை கட்டி போட்டிருந்தா அப்படின்னு போய் செக் பண்ணி பார்க்கும்போது கடைசியாக இவங்களை கட்டி போட்ட அந்த கயிறு கூட அங்கேயே இருக்கிறதுனால காரா ராபின்சன் சொன்னது உண்மை அப்படிங்கிறத நம்பி இவங்களை கடத்திட்டு போன அந்த நபரை இப்போ போலீஸ் வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் காரா ராபின்சனை கடத்திட்டு போன அந்த நபரை வலை வீசி தேடிட்டு இருக்கும்போது அவனோட வீடை ஃபுல்லாக சோதனை பண்றாங்க. அப்படி அந்த வீடை சோதனை பண்ணும்போது ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் அதிர்ச்சி ஆகிற மாதிரி பல விதமான தடயங்கள் கிடைக்குது. இது ஏதோ ஒரு சாதாரண கடத்தல் வழக்கு, ஏதோ ஒரு சின்ன பண்ணை கடத்திட்டு வந்தான் அப்படின்னு நினச்சி தான் போலீஸ் அந்த வீடை சோதனை பண்ணும்போது யாருமே எதிர்பார்க்காத பலவிதமான அதிர்ச்சியான தகவல்கள் அந்த வீட்டுக்குள்ளே கிடைக்க ஆரம்பிக்குது. காரா ராபின்சனை கடத்திட்டு போன அந்த நபர் யாரு? அந்த வீட்டுக்குள்ள அப்படி என்ன ஷாக்கிங்கான பல தடயங்களை போலீஸ் கண்டுபிடிச்சாங்க? காரா ராபின்சனை கடத்திட்டு போன அந்த நபரை கண்டுபிடிச்சாங்களா அப்படிங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச இந்த வழக்குல இதுக்கு மேல என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தைகள் பாதுகாப்பு சம்பந்தமான அந்த முக்கியமான டிப்ஸையும் இந்த வீடியோவோட இரண்டாம் பாகத்தில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். நாளைக்கு நான் கண்டிப்பாக நாளைக்கு இந்த வீடியோவை பப்ளிஷ் பண்ணுறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த வீடியோவை பற்றி நீங்கள் கூகுளில் தேடாமல் இருந்தீங்கன்னா காரா ராபின்சன் அப்படிங்கிறவங்க இவங்க ஒரு சாதாரண பெண் கிடையாது. என்ன சொல்றது, சிங்கப்பெண் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இவங்க வாழ்க்கையிலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பல பாடங்கள் இருக்கு. நம்ம மட்டுமல்ல, நம்ம குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய பல பாடங்கள் இருக்கு.
இந்த வீடியோவோட ரெண்டாவது பாகத்தில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.